அனைவருக்கும் வணக்கம். வாங்க Mangai Samayalல இடியாப்ப மாவு எப்படி ரெடி பண்ணுறேன்னு பார்க்கலாம். நான் மூணு கிலோ பச்சரிசியை கழுவி சுத்தம் பண்ணி எடுத்திருக்கேன். இந்த அரிசியை ஒரு துணியில் நல்லா பரப்பி காயப்பட்டுக்கலாம். அந்த அரிசியில் உள்ள தண்ணி இழுக்கிற அளவுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் காய்ச்சா போதும். காஞ்சதுக்கு முற்பாடு நம்ம மிக்சியில் அரைக்கணும்னா அரைச்சிக்கலாம், இல்லைன்னா மில்லில் கொடுத்து நல்லா இடியாப்ப மாவை பதத்துக்கு அரைச்சி கொடுங்கன்னா நல்லா அரைச்சி கொடுப்பாங்க. நம்ம அடுப்பில் ஒரு இட்லி பானையை வச்சு தண்ணியை கொதிக்க வச்சு வச்சுருக்கேன். ஒரு துணியில் இந்த மாவை அரைச்சி வந்துருக்க மாவை சேர்த்துக்கலாம். அப்படியே ஒரு மூட்டை மாதிரி கட்டி இதேமாதிரி கட்டி நம்ம இட்லி தட்டை வச்சு அது மேலே அந்த நம்ம மூட்டை மாதிரி கட்டியிருக்கோம்ல மாவை, அதை வச்சு வேக வைக்க வேண்டியதான். இருபது நிமிஷம் வேக வைக்கணும். இடியாப்ப மாவு வெந்துட்டு அதை எடுத்து ஒரு தட்டில் வச்சுக்கலாம். அதை அதை பிரித்து நம்ம ஒரு துணியில் காய போட்டுக்கலாம். அந்த சூட்டோடையே நம்ம கிண்டணும், கெட்டியாகாத அளவுக்கு கிண்டி விடணும். அதேமாதிரி நான் எல்லா மாவையும் வேக வச்சு எடுத்துக்கிறேன். அதேமாதிரி துணியில் கொட்டி கிண்டி விட்டுக்கிறேன். அந்த சூடு இருக்கிற வரையும் உள்ளாரே காய வச்சுட்டு அதை சூடு போனதுக்கு பிற்பாடு ஒரு மணி நேரம் நல்லா வெயிலில் காய வச்சு எடுத்துட்டோம்னா இடியாப்ப மாவு ரெடி ஆகிடும். அதை இடியாப்ப மாவை எடுத்துகிட்டு வந்து நல்லா சலித்து ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இடியாப்ப மாவு ரெடி. இந்த மாவை யூஸ் பண்ணி புட்டு கொழுக்கட்டையெல்லாம் ரெடி பண்ணலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா Mangai Samayalக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.